ரஜினி அரசியலில் களமிறங்க எதிர்ப்பு தெரிவித்து அவரது வீட்டு முன்பு போராட்டம் நடத்தப்போவதாக தமிழர் முன்னேற்றப்படை அமைப்பினர் அறிவித்ததைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். வணக்கம் செந்தில்குட்டி, ரஜினி அரசியலில் நுழைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரது வீட்டை முற்றுகையிடப் போவதாக தமிழர் முன்னேற்றப்படை அறிவித்தது குறித்ததான விரிவான தகவல்களை சொல்லுங்க செந்தில்குட்டி.
அதாவது நடிகர் ரஜினிகாந்த் முன்னாள் முதல்வர் Jayalalitha மறைவிற்கு பிறகு இங்கு நிலவக்கூடிய அரசியல் நிலை நிலைகளை பொறுத்த பிறகு பார்த்த பிறகு தங்களுடைய ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வது தொடர்பாக கடந்த ஐந்து நாட்களாக இந்த கூட்டத்தை வந்து ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் நடத்தி வந்தார். இந்த கூட்டத்தில் அதாவது ரசிகர்களுக்கு அறிவுரை வழங்குவது தொடர்பான சில கருத்துக்களையும் அரசியல் நுழைவது தொடர்பான சில கருத்துக்களையும் அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். இதற்கு அரசு அரசு அரசியல் தலைவர்கள் விமர்சனம் செய்திருந்தாலும் பலர் இதை வரவேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நிலவி வந்தது. ஆனால் ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற வலைத்தளங்களில் இதற்கு எதிர்ப்பு எதிர்கருத்துக்களும் அதிக அளவில் நிலவி வந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த அளவில் நேற்றுடன் இந்த ரசிகர் சந்திப்பானது, அதாவது புகைப்படம் எடுத்துக்கொள்வதானது முடிவடைந்திருக்கிறது. இதற்கு அடுத்த கூட்டமானது ஜூன் மாதத்தில் மீண்டும் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்களை மீண்டும் சந்தித்து இந்த புகைப்படம் எடுக்கக்கூடிய நிகழ்வை திருப்பி தொடர்வதாக ரஜினி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த அதாவது அரசியல் நுழைவது தொடர்பான கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய ஒரு நிலையில் தமிழர் முன்னேற்ற படையின் வீரலட்சுமி என்பவர் இன்று பேரணியாக, அதாவது செம்மொழி பூங்காவிலிருந்து பேரணியாக சென்று அவருடைய ரஜினிகாந்தின் இல்லம் அமைந்திருக்கக்கூடிய போயஸ் கார்டன் பகுதியை முற்றுகையிட இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக இங்கே இங்கே ஏராளமான காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் தமிழர்களாக இருப்பவர்கள் மட்டுமே இந்த Tamilnadu டில் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் வந்து வைத்திருக்கு வைத்திருக்கிறார்கள். சமூக வலைதளங்களிலும் இதற்கான கருத்துக்களை அதிக அளவில் வெளியிட்டிருக்கிறார்கள். கடந்த கால் நூற்றாண்டுகளாக இந்த தமிழர் அல்லாதவர்கள் ஆட்சி செய்ததால் தமிழகத்தில் பல பிரச்சனைகள் நிலவி வருவதாகவும் தமிழர்களுக்கான உரிமைகள் கிடைக்காத நிலையில் இந்த போராட்டத்தை தாங்கள் நடத்துவதாகவும் அவர்கள் ரஜினிகாந்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பேரணியை சென்று அவருடைய இல்லத்தை முற்றுகையிட இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். மோகன்ராஜ்,
செந்தில்குட்டி, அடுத்தபடியாக எத்தனை மணிக்கு இந்த போராட்டம் நடத்தப்பட வாய்ப்புகள் இருக்கிறது? அது குறித்ததான தகவல்கள் ஏதேனும் இருக்கிறதா?
அதாவது தமிழக தமிழர் முன்னேற்ற படையின் வீரலட்சுமி தலைமையிலான இந்த போராட்டமானது பேரணியாக தற்போது செம்மொழி பூங்காவிலிருந்து பதினொன்று முப்பது மணி அளவில் தொடங்கி இங்கிருந்து போயஸ் கார்டன் நோக்கி செல்வதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்னதாகவே தற்போது செம்மொழி பூங்கா மற்றும் போயஸ் கார்டனின் வாயிலாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கட்டும், அதே போல் ரஜினியின் வீடு அமைந்திருக்கக்கூடிய பகுதியாக இருக்கட்டும், அனைத்து பகுதிகளிலுமே காவலர்கள் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் முன்னாள் முதல்வர் Jayalalitha இருக்கும் பொழுது இந்த பகுதியில் எவ்வாறு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தோ அந்த அளவிற்கான பாதுகாப்பானது தற்போது அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. சரியாக பதினொன்று முப்பது மணி அளவில் இந்த போராட்டமானது தொடங்க இருக்கிறது செம்மொழி பூங்காவில் என்பதை அவர் வீரலட்சுமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
நன்றி செந்தில்குட்டி. தற்பொழுது போயஸ் கார்டனில் ஏற்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்ததான விரிவான தகவல்களை வழங்கியதற்காக நன்றி.